எடு. பொறுமையா. ஹலோ நண்பர்களே, இது உங்கள் TRENDING A.R.M channel. இன்றைக்கி வந்துட்டு என்ன பார்க்க போகிறோம்னா, காளியம்மன் வேடம் வந்துட்டு இன்றைக்கி புது மாடலில் ஒன்று போட்டிருக்காரு விஜய் அண்ணன். இந்த வாடகைக்கு வேணும்னா கீழே ஒரு கான்டாக்ட் நம்பர் தரேன், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. காளியசாமி வாடகைக்கு எடுத்துக்கலாம், ஓகேவா? பாருங்கள், இப்போ அது செட்டு எடுத்துகிட்டு போகிறதுக்கோசம் வந்திருக்கிறாங்க. இந்த மொதல் பூஜை இப்போ தான் ஆகுது. இந்த சாமியை ரெடி பண்ணி இவங்க தான் ஃபஸ்ட் எடுத்துகிட்டு போகிறாங்க. இது எங்கே நோம்பினா, நம்ம ராசிபுரத்தில் சேந்தமங்கலம் பெரிய ரோட்டில் நோம்பி, இது தெரு நோம்பி தான். அந்த இடத்துக்கு இந்த காளியம்மன் வேடம் போட்டு வருவாங்க. அதை நாளைக்கு நம்ம வீடியோவாக பார்க்கலாம். இப்போ நம்ம எடுத்துகிட்டு போகிற வீடியோவை பார்ப்போம். பூஜை போட்டாச்சு.
பிள்ளைங்க இருக்காங்கல்ல, வயசுக்கு வராங்க.
நீங்களும் அப்படியே மனசார வேண்டிக்குங்க காளியம்மன்.
தண்ணி பூஜை ஃபஸ்ட்டு போட்டுருங்க.
இந்த காளியம்மன் வேடம் நல்லா இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிட்டு போங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு மாதிரி நிறைய வீடியோ வந்துட்டுருக்கோம், ஓகேவா?
நீங்கள் ஃபஸ்ட்டு இதை கொண்டு
ஓகே, வெற்றிகரமாக நம்ம செட்டை எடுத்துகிட்டு போய் கிளம்பிட்டாங்க. நாளைக்கு இவங்க போட்டு சக்தி வந்து ஆடுவாங்க. அது வந்துட்டு நம்ம வீடியோவை பார்ப்போம், ஓகேவா? இதிலிருந்து விடைபெறுவது உங்கள் TRENDING A.R.M channel. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, பாய் பாய்.